ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல சனி வக்ர கதி பலன்கள் தான் சொல்லும். வருகின்ற பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் வரைக்கும் இந்த காலகட்டங்கள் வரைக்குமே சனி வக்ரமாக மாறுகிறார். சனி வக்ரமாக மாறினார்னா ஒரு கிரகம் தன்னுடைய நிலை மாறி, குணம் மாறி, தடுமாறி, மாற்றம் கொண்ட மனதுடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது விளங்குகிறது. இப்போ அந்த வகையில இப்போ இந்த வக்ரகதி பலனை பார்க்க போறோம். இப்போ Kanni rasi நேயர்களே, சனி வக்ரகதி பலன் தான் சொல்லிட்டு வரேன். உங்களுக்கு என்ன ஏற்பட போகுது? இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்க ராசிக்கு ஏழுல இருந்தார். இப்போ ஆறுக்கும் ஏழுக்கும் நடுவில் தான் வரப்போறார். இது சனி வக்ரகதி பலன். பின்னோக்கி நகர்தல், ரெண்டு கட்டானா தான் இருப்பார். அப்போ இதனால் வரைக்கும் கடன் வாங்கி கடன் கொடுத்துட்டு இருப்பீங்க. கடன் கிடைக்கிறதே பிரச்சனையா இருக்கும். கடன் கிடைச்சாலும் அது வேற வேற வழியில போயிடும். இப்படிதான் க போயிட்டே இருக்கு, என்னடான்னு யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் இனிமேல் அந்த பலன் கண்டிப்பா நடக்கும். அதாவது இப்போ ஒரு கடன் வாங்குறீங்க, இதுக்காக தான் கடன் வாங்கினா அதுக்கு போய் சேரும், வீண் செலவுக்கு போகாது, உங்களுக்கு தேவையான செலவுக்கு போய் சேரும். இது உண்மை. இது நடக்க போகுது. பிரயாணங்கள் நிறைய நடக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், வெளிவட்டார பழக்கம் நல்லபடி நடக்கும், முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். கண்டிப்பா ஒண்ணு சொல்றேன், Kanni rasiக்காரர்கள் காதல் வலையில் சிக்கி இருந்தீங்கனால் இப்போது வெகு நாள் வரைக்கும் ரிசல்ட் வராமல் இருந்திருக்கும். என்னடா இது, நம்ம போய் சுத்தினே இருக்கோம், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பதிலே இல்லையே, நம்ம லவ் பண்றோம்னு தெரிஞ்சு கூட எதிர இருக்கிறவங்க சொல்ல மாட்டாங்களே. அவர்கள் இப்போது மனம் திறந்து பேசுவார்கள். அது உங்களை சக்சஸ் தான் ஆகும். நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். அதுதான் எண்ணிய எண்ணங்களே என்ன, அதுல ஒண்ணு லவ் பாஸ் ஆகிறது தான், சக்சஸ் ஆகிறது தான். அப்போ கன்னி Kanni rasiக்காரங்களுக்கு காதல்ல வெற்றி பெறும் வாய்ப்பு இந்த வக்ரகதி பலன்ல கண்டிப்பா நடக்க போகுது, நடக்க போகுது, நடக்க போகுது. அது முதல்ல புரிஞ்சுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா Kanni rasiக்காரர்களுக்கு இந்த வக்ரகதி பலன் பார்க்கும் பொழுது பெருமை தரக்கூடிய விஷயங்கள், புகழ், செல்வம், பாராட்டு, போட்டி பந்தயம் கலந்துப்பீங்க, இதெல்லாமே நடக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பா ஏற்படும். அந்நிய இனத்தவர், நல்லா கேட்டுங்க, அந்நிய இனத்தவர்னா யாரு? வேற்று மொழி பேசுறவங்க, வேற்று மதத்தவங்க, அவங்க தான் அந்நிய இனத்தவர்னு சொல்றோம். அவங்க மூலியமா நற்பலன் நடக்கும். இது எவ்வளவு பெரிய விஷயம். அவங்களே வந்து உதவி பண்ணுவாங்க, இதெல்லாமே கிடைக்கும்.
ஆனாலும் கன்னிராசிக்காரங்களுக்கு கவனமா இருக்கணும்னு ஒன்று சொல்ல போறேன். என்ன தெரியுமா? நீங்கள் கொடுக்கல் வாங்கலில் கவனமா இருக்க வேண்டும். ஒரு பணம் கொடுக்குறதோ பொருள் கொடுக்குறதோ திரும்பி வருமா என்ன நிச்சயமா கரெக்டாக எழுதி வாங்கி கொடுக்கணும், கரெக்டாக செய்யணும். இது நீங்கள் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் அமைதி இல்லாமல் இருக்கும், சண்டை சச்சரவு வரும், இதெல்லாமே கண்டிப்பாக நடக்க போகுது, கவனமாக இருந்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செய்யக்கூடிய எரிபரிகாலம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கன்னி ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் விஷ்ணுடைய அம்சத்தை குறிக்கிறார். அப்போ ஆஹ் பெருமாள், கிருஷ்ணர், கண்ணன், விஷ்ணு இப்படிப்பட்ட இறை மூர்த்தங்களை வழிபட்டு வரணும். புதன்கிழமையில வெள்ளிக்கிழமையில வழிபட்டு வரலாம். ஆஹ் லக்ஷ்மியோடு கூடிய பெருமாளை வழிபட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். சனி வக்ரகதி பலன் சொல்லிட்டு வரனால சனி பகவானுக்கு கண்டிப்பாக நீங்க வஸ்திரம் சார்க்க வேண்டும். கருப்பு வஸ்திரம் இல்லையா, அது ஒரு சனிக்கிழமையில சாத்துங்க போதும். ஒரு பதினோரு சனிக்கிழமை தொடர்ந்து ஆஹ் வழிபட்டுவாங்க. ஒரு சனிக்கிழமையில கண்டிப்பா முடிச்சு அர்ச்சனை பண்ணி வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் பண்ணி முடிஞ்ச வசதி இருந்தால் அதை பண்ணி பண்ணுவாங்க. உங்க ராசிக்கு வஸ்திர தானம் பண்றது அவ்வளவு விசேஷம். ஏழைகளுக்கு தானம் பண்ணுங்க, துணி இதை வாங்கி கொடுங்க. இல்லைன்னா ரெடிமேட் ஷாப்லாம் நிறைய இருக்கு. இப்பெல்லாம் வந்து ஈஸியா டக்குன்னு வாங்கி கொடுத்துட்றாங்க. சட்டையோ பேண்ட்டோ வேட்டியோ சட்டையோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்குறாங்க. தப்பு கிடையாது, வாங்கி கொடுக்கலாம். அவங்க ஏழை ஏழைங்களுக்கு வந்து வேட்டி சட்டை தான் வாங்கி கொடுக்கணும்னு இல்லை, பேண்ட் சட்டை கூட வாங்கி கொடுங்க. அதை அவங்க போட்டு பார்க்கட்டுமே. எல்லோருக்கும் எல்லாம்ன்ற ஒரு கான்செப்ட் எவ்வளோ விஷயம், நல்ல விஷயம். அவங்களுக்கும் அந்த சந்தோஷம் வரும் இல்லையா? நம்மளுக்கு பேண்ட் கூட வாங்கி கொடுத்துருக்காங்க போட்டுக்கிறதுக்கு, அவங்க போட்டு அனுப்பிக்கிட்டுமே, சந்தோஷமா இருக்கட்டுமே. அப்போ அது உங்களுக்கு புண்ணியம் தானே கிடைக்க போகுது. இது மாதிரிலாம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சனி வக்ரகதி பலன் ரொம்ப விசேஷமா இருக்க போகுது, உங்களுக்கு அமோகமா இருக்க போகுது. உங்கள் வயதை ஒத்தை நண்பர்கள், நட்பு, ஆணாந்தாலும் பெண்ணாந்தாலும் கவனமா இருக்கணும். ஷேர் பண்ணக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை நீங்க ஷேர் பண்ணாம உங்க விஷயம் முடிஞ்ச பிறகு சொன்னாதான் நல்லது. பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு அவங்க விஷயத்தை முடிச்ச பிறகு சொல்றதுதான் நல்லது. அதிகமா வார்த்தை பேசக்கூடாது. நீங்க பேசக்கூடியவர்கள், பேச்சு திறமை உள்ளவர்கள், அதிகமா பேசக்கூடாது. செயலில் காட்டுங்க, வெற்றி உங்கள் பக்கம் சொல்லி இந்த சனி வக்ரகதி பலன் உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே ஏற்றமா இருக்க போகுது. முக்கியமா ஒண்ணு சொல்லணும்னா நீங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீர்கள். அதுதான் கன்னிராசிகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.